ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது patta chitta download பண்ணக்கூடிய இந்த டிஎன்இ சர்வீசஸ் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான புது அப்டேட் வந்திருக்கு. ஸோ கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நார்மலாக நம்ம patta chitta download பண்ணுறது இந்த வெப்சைட் தான் ஓப்பன் பண்ணுவோம். இந்த வெப்சைட்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இப்போ இங்கே இடத்துல பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷனாக patta chitta புலப்பட விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. வந்து patta chitta விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம் அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். அது கூட இப்போ மூணாவது ஆப்ஷனா வந்து புலப்பட விவரங்களை பார்வையிட அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ தனியாக நீங்கள் ஒரு FMB map download பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் கீழே இருக்குது. பட் இப்போ இந்த ரெண்டாவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா patta chitta download பண்ணுறது, அப்புறம் FMB map, இது எல்லாமே ஒரே ஆப்ஷனில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உள்ள என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஆப்ஷன் நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது. ஸோ இதில் மொத்தம் மூணு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். பட்டா எண், சிட்டா முழு விவரம். அந்த சிட்டாவில் இருக்கக்கூடிய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்க்கணும் அப்படின்னா பட்டா எண் வச்சு தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. வந்து பட்டா எண், புல எண், பெயர் வாரியான தேடல் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா பட்டா எண் போட்டு அந்த பிராக்கெட்டில் சிட்டா முழு விவரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது ஆப்ஷனில் புல எண் அப்படின்னு கொடுத்து சிட்டா மற்றும் புலப்படம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சர்வே நம்பர் ஆப்ஷனில் என்ன சொல்லியிருக்கான், சிட்டாவும் வரும், புலப்படம் FMB மேப்பும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவதா பெயர் வாரியான தேடல், இது தமிழில் மட்டும்தான் இருக்கும். ஸோ பட்டா எண்ணும் தெரியாது, புல எண்ணும் தெரியாது அப்படின்னா நீங்கள் அந்த நேம், அந்த லேண்டு ஓனர் பெயரை வச்சு சர்ச் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன் தான் இது. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு மாவட்டம் வந்து கொடுக்கலாம். எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மாவட்டம் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக அந்த நிலம் இருக்கக்கூடிய வட்டம், தாலுக்கா பெயர், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கிராமம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, கிராமம் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா கீழே மூணு ஆப்ஷன் இருக்குது. நம்ம ரெண்டு ஆப்ஷன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டா எண், சிட்டா முழு விவரம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுடைய அந்த நிலத்தினுடைய பட்டா நம்பர் வந்து கேட்குது. பட்டா நம்பர் கொடுத்துக்கணும். அடுத்ததாக உங்களுக்கான மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்கள் கையில் இப்போ எந்த மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பர் வந்து கொடுங்க. அதுக்கு தான் OTP வரும். அதை கொடுத்துட்டு கடவுச்சொல்லை பெற அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அது கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு OTP வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு அனுப்புவாங்க. அந்த ஓடிபியை நம்ம இந்த பாக்ஸில் ஃபுல்லாக அப்படியே டைப் பண்ணிடணும். அடுத்தபடியாக இந்த OTP உறுதி செய்ய அப்படிங்கிறது வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து OTP confirmation ஆயிரும். Then next சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அது கொடுத்தோன்னே நீங்கள் கொடுத்த அந்த பட்டா நம்பரில் இருக்கக்கூடிய சிட்டா விவரங்கள் எல்லாமே வந்துடும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டா நம்பரில் இருக்கக்கூடிய சிட்டா விவரங்கள் எல்லாமே வந்துருச்சு.
இதுக்கு ரைட் சைடு லாஸ்ட் காலம்ல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போன மாதம் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதாவது யார் வந்து சைன் பண்ணியிருக்கா, அந்த பட்டாவுக்கு வந்து யார் சைன் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது இருக்கும். ஜோனல் டெப்டி தாசில்தார் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு தாசில்தார் அவர் வந்து சைன் பண்ணியிருக்காரு. அவர் பேர் முத கொண்டு எல்லாமே வந்துடுது. டிஜிட்டல் சைன் யார் பண்ணியிருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இந்த மாதிரி இப்போ பட்டாவில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்க, இது வந்து ஒரு பட்டா நம்பர் என்ட்ரு பண்ணி சிட்டாவில் இருக்கக்கூடிய மொத்த விவரமும் எடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். முதல்ல கீழே வந்து பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்தது இல்லையா, இப்போ அந்த பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனே இருக்காது. சரி, இப்படி இருக்கப்ப நான் எப்படி வந்து பிரிண்ட் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் நீங்கள் கண்ட்ரோல் பி வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இல்லை. ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்கும் இதே மெத்தட் தான். ஜஸ்ட்டு கண்ட்ரோல் பி வந்து கொடுங்க உங்களுடைய கம்ப்யூட்டரில். ஸோ அது கொடுத்தோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் ப்ரிவியூ பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போயிட்டு இந்த இடத்துல பாருங்கள் டெஸ்டினேஷன் அப்படின்னு இருக்கும். இதில் போயிட்டு சேவ் ஆஸ் PDF அப்படிங்கிற ஃபார்மேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த பட்டா காப்பி வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் கம்ப்யூட்டரில் எந்த பிரிண்டர் கனெக்ட் ஆயிருக்கோ அது வந்துடும். அது மூலமாக நீங்கள் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் இந்த பட்டா காப்பி வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். அதே மாதிரி பிரிண்ட் எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்க முடியும். ஸோ இந்த மெத்தட் பயன்படுத்தி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தபடியாக இப்போ இன்னொரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதையும் பார்த்துடலாம். patta chitta புலப்பட விவரங்களை பார்வையிட இதில் போயிட்டு இந்த புல எண் சிட்டா மற்றும் புலப்படம் எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். சேம் அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா மாவட்டம் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தபடியாக வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிராமம் செலக்ட் பண்ணுங்கள். Then next ரெண்டாவது ஆப்ஷன் புல எண் சிட்டா மற்றும் புலப்படம் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். இதில் போயிட்டு உங்களுக்கான சர்வே நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. Then next உட்பிரிவு எண். உட்பிரிவு எண் கொடுக்காம நீங்கள் வந்து இதில் ப்ராசஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக சப்டிவிஷன் நம்பரும் கொடுத்து தான் ஆகணும். சப்டிவிஷன் நம்பர் கொடுத்தா மட்டும்தான் அது வந்து எடுத்துக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய மொபைல் நம்பர், ஓடிபி வரும். மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கடவுச்சொல்லை பெற அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஓடிபி வந்து மொபைல் நம்பருக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த ஓடிபியை கரெக்டாக அந்த பாக்ஸில் நம்ம டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஓடிபி உறுதி செய்ய அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டு இந்த இடத்துல சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போது அந்த பட்டா காப்பி ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் வந்து சிட்டானுடைய முழு விவரங்கள் ஓப்பன் ஆகாது. ஸோ நீங்கள் எந்த சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் கொடுக்குறீங்களோ அதுக்கான பட்டா காப்பி மட்டும்தான், பட்டா மற்றும் சிட்டா விவரங்கள் மட்டும்தான் ஃபஸ்ட்டு பேஜில் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுது.
ஸோ ஃபஸ்ட் இடத்துல பட்டா நம்பரு, அதுக்கப்புறம் பாருங்கள் ஒரு சர்வே நம்பர், அந்த எந்த சப்டிவிஷன் நம்பர் உட்பிரிவுன்னு கொடுத்தீங்களோ அதுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி இந்த குறிப்புரைகள் எல்லாமே கரெக்டாக அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தால் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு FMB map open ஆகணும். பட் நான் காலையிலேருந்து வந்து ட்ரை பண்ணேன். ஏற்கனவே இன்னொரு பட்டா காப்பி கூட டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தேன். பட் அதில் பார்த்தீங்கன்னா இந்த FMB map download ஆகக்கூடிய அந்த இடத்துல 504 கேட்வே டைம் அவுட் அந்த மாதிரி ஒரு எரர் வருது. ஸோ இது மறுபடியும் வந்து அவங்க ரெட்டிஃபை பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டா அதுக்கப்புறம் அந்த நிலத்தினுடைய புலப்படம் ரெண்டுமே வந்து ஓப்பன் ஆயிரும். ஒரே பேஜில் ரெண்டு காப்பியுமே வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ நீங்கள் ரெண்டையும் அட் அ டைமில் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இது இந்த பேஜ் இன்னும் ஸ்டில் லோட் ஆகிட்டு தான் இருக்குது. பட் FMB map காலிலேருந்து 2-3 டைம் ட்ரை பண்ணியாச்சு, வரல. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பட்டா காப்பி அது கூடவே வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தால் எஃப்எம்பியும் ஓப்பன் ஆகுதா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மற்றபடி நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு அல்லது டவுன்லோட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அந்த கண்ட்ரோல் பி பட்டனை ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும் அல்லது பிரிண்ட் அவுட் வந்து எடுக்கணும். ஸோ ப்ரிவியூ ஆகும், அதை வந்து சேவ் ஆஸ் பிடிஎஃபாக கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ மொதல் வந்து பிரிண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தனியாகவே கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ அந்த ஆப்ஷன் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா FMB map open ஆகலை. ஸோ உங்களுக்கு FMB map open ஆகுதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இதை அந்த மாதிரி வந்து ரெண்டு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இல்லை அந்த அப்டேட்டு. இப்போ புதுசு புதுசாக வந்து நிறைய அப்டேட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க இந்த வெப்சைட்டில். ஸோ அதனால் உங்கள் நிலத்தினுடைய எல்லா காப்பியும் வந்து ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் ஃப்ரீயாக தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ போக போக ஏதாவது அமௌண்ட் கூட கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சொத்து சார்ந்த அனைத்து விதமான டாக்குமெண்ட்ஸ் ஆவணங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெப்சைட்லேயும் போயிட்டு எல்லாமே டவுன்லோட் பண்ணி ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.